Hello guys, welcome to cooking tips channel. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கேஸ் அடுப்புங்கிறது எல்லாருடைய வீட்லேயும் ஒரு அத்தியாவசியமான பொருளாக இருக்குது. அப்படி கேஸ் அடுப்பில் சமைக்கும்போது பால் வழியிறது, மற்ற பொருட்கள் பொங்கி வடிகிறது, எண்ணெய் போன்றவை விழுந்து பிசு பிசுப்பாக விடாப்பிடியான கரையாக அழுக்காக தெரியும். கேஸ் அடுப்பு மற்றும் கேஸோட கேட்ஜெட்டில் இருக்கக்கூடிய இந்த விடாப்பிடியான கரையை நீக்க சூப்பரான ரெண்டு டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் யாரெல்லாம் cookingtips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ அந்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். நாம சமையல் அறையில் யூஸ் பண்ணக்கூடிய வெங்காயம் தான். வெங்காயத்தை துண்டு துண்டாக நறுக்கி தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு அந்த தண்ணியை ஆற விட்டு இப்போ ஒரு ஸ்க்ரப்பர் அல்லது ஸ்பாஞ்சை எடுத்து வேக வச்ச வெங்காய தண்ணியில் நனைச்சு கேஸ் அடுப்பு, பர்னர் மற்றும் கேஸோட கேட்ஜெட்டுகளை தேய்க்கும் போது அதில் இருக்கக்கூடிய விடாப்பிடியான கறை மற்றும் புள்ளிகள் இது எல்லாமே எந்த வித ரசாயனமும் இல்லாமல் இயற்கையான முறையில் சுத்தம் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கரையை ஈஸியாக எடுத்துடலாம். ரெண்டாவது டிப்ஸ், உப்பு மற்றும் தோசை சோடா. உப்பு மற்றும் தோசை சோடா இல்லாத வீடே இருக்காது. இந்த ரெண்டுமே எல்லாருடைய வீட்லேயும் அத்தியாவசியமான பொருள். இதை வச்சு எப்படி கேஸ் அடுப்பு மற்றும் கேட்ஜெட்டுகளை க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா, உப்பு மற்றும் சமையல் சோடாவை சம அளவில் எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டு கலவையிலையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கணும். இப்போ இந்த பேஸ்ட் கலவையை எடுத்து கேஸ் ஸ்டவ் மேலே தடவி நல்லா கழுவுனா ஈஸியாக கரை போயிடும். வீடியோல இருந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.